எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கு நான் அப்பந்தான் இப்படி செய்து காட்டுறேன்னு சொல்ல போறேன் உங்களுக்கு. நான் வந்து இது வந்து அரிசி, வெள்ளை பச்சை அரிசி எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து நான் எட்டு மணித்தியாலம், அதாவது இரவு எட்டு மணிக்கு போட்டு நான் நேற்று இரவு, இன்றைக்கு விடிய எட்டு மணி ஊற வச்சிருக்கிறேன். அதுக்கு தேங்காய் பூவும் கொஞ்சம் கொஞ்சம் சோறும் உப்பும் போட்டு அடிச்சு வைக்க போறேன். அடிச்சு போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து அடிச்சு வச்சு ஒரு ஆறு ஏழு மணித்தியாலமாவது புளிக்க வைக்க வேணும். ஓகே பாருங்க, இப்போ நான் மா அடிச்சு போட்டேன். ஆனால் இது வந்து இப்போ உடனே சுடையில, அது இங்கே குளிர்காலம் தானே, அப்போ ஒரு கடைசி ஆறு ஏழு மணித்தியாலம் புளிக்க வைக்க வேணும். இப்போ நான் புளிக்க வைக்கிறேன், அப்புறம் சுடைகளை காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வாங்கோ, மா வந்து இந்த அப்பம்மா நல்லா புளிச்செடுத்து இப்போ நான் வந்து சு சுடலாம். இப்போ பாருங்கோ, மா ரெடி ஆயிடுது. அப்பம்மா இனி சுடுவோம். பாருங்க, நான் சட்டி அடுப்பில் சூடாக வச்சிருக்கிறேன். இந்த அடுப்பில் சூடாயிடுத்து சட்டி. இப்போ நான் வந்து மாவை விட்டுட்டு இப்போ கறிப்பாலையும் விட்டுட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் ப்ரௌன் சுகர் போடுறோம். ஓகே, இதை மூடி விடுவோம். ஓகே, கொஞ்சம் நேரம் அவியட்டும். நான் அவிஞ்சு முடிய காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கோ, அப்பத்தை ரெடி ஆயிடுது. அப்பம் இனி எடுக்கலாம். இது வந்து ஆ கையாலேயே எடுக்கலாம். அப்போ அதால் இது தேவையில்லை. இந்த பாருங்கோ, அப்பம் ரெடி ஆயிடுது. நான் கையாலேயே எடுக்கிறேன். நான் இப்போ இதாலேயே இப்படியே எடுத்துக்கொள்வோம். பாருங்கோ, அப்பம் எப்படி வடிவா இருக்கு அப்பம். இந்த குளிர்கால நாட்டில் இந்த அப்பம் அஞ்சு மணித்தியாலம் தான் நான் புளிக்க வச்சேன். நான் நல்லா ரெடியாக வந்துருக்கு. நல்லா இந்த முறுமுறுப்பாக இருக்குது, நல்லா நடுவுல சொப்டாக இருக்குது. இதுக்கு நான் வந்து கறிப்பாலும் இந்த ப்ரௌன் சுகரும் பாவிச்சிருக்கிறேன். நீங்களும் செய்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.